ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Hemalatha sriramulu. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன போட போனால், பாட்டு பாட போகிறதில்ல, ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன். நாங்கள் போத்தீஸில் போய் துணி எடுத்தோம் எல்லாருக்கும். அந்த வீடியோ கூட உங்களுக்கு போட்டிருக்கேன். அப்போ வந்து எங்களுக்கு தென்னை மரம், அதாவது குருத்து, தென்னை குருத்துன்னுவாங்கள்ல, 3 செடி கொடுத்தாப்புல. இது வந்து நட்டும் இருக்கலாம். நாங்கள் இது உள்ளே இருக்கிற தேங்காய் பூவை சாப்பிடணும்னு பசங்கள்லாம் சொல்லிச்சிங்க. அதனால் இந்த தேங்காய் பூ உடம்புக்கு நல்லது. நான் ஒவ்வொரு தடவையும் போய் கடையில் வாங்க போவேன், நான் விலை அதிகமாக சொல்லுவான், 100 80 அப்படின்ட்டு வந்துடுவேன் நான் மாட்டினேன். இது இங்கே ஃப்ரீயாக கொடுத்தானுங்களா 3 செடி. அதை வந்து உடச்சி இந்த பாருங்கள், இந்த பூ அவ்வளோ உடம்புக்கு நல்லது, சுகருக்கு நல்லது இது. இந்த பாருங்கள், நல்லா எனர்ஜி கிடைக்கும். நல்லா இருக்கா பாருங்கள், நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க, இது நல்லது உடம்புக்கு. அதனால் இது ஒரு வீடியோவாக போடுறேன். Thank you.